Visuvaasa Varthaikalai Pesu. உன் பிரச்சனை உன்னை அழிப்பதற்காக அனுமதிக்கப்படவில்லை, உன்னை உருவாக்கவே அனுப்பப்பட்டுள்ளது. இதை நம்பு. தானியேல் சிங்கக்குகையில் போடப்பட்டதும் மூன்று வாலிபர்கள் அக்கினியிலே போடப்பட்டதும் பாபிலோன் மாகாணத்தில் அவர்களை உயர்த்தினது. குழியிலே போடப்பட்டு தவறாக குற்றம் சாட்டப்பட்டு சிறைச்சாலையில் போடப்பட்ட யோசேப்பு உயர்த்தப்பட்டான். என் சிலுவை மரணம் இந்த உலகத்திற்கு விலையேறப்பெற்ற ரட்சிப்பை கொண்டு வந்தது. இன்று நீ எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் உன்னை உயர்த்தும். திடமனதாயிரு, சோர்ந்து போகாதே. அவிசுவாச வார்த்தைகளை பேசி காரியங்களை அழிவுக்கு நடத்தி விடாதே. உபவாசத்தோடு என் அண்டை வா. ஜெபத்தில் தரித்திரு. அமர்ந்திருக்க பழகிக்கொள். பார்க்கிற எல்லோரோடும் உன் பிரச்சனைகளை பகிர்ந்து கொள்ளாதே. கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார்.
சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து இருபத்தி ரெண்டு.